பல நூற்றாண்டு காலம் கடந்து கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுல திரௌபதி முர்மு ஆகட்டும், ஆஹ் ராம்நாத் கோவிந்த் ஆகட்டும், இந்தியாவோட முதல் குடிமகனா மகனானா கூட பல கோயில்களுக்குள்ளேயும் பல ஆலயங்களுக்குள்ளேயும் இன்னைக்கும் நம்ம நினைச்சா போக முடியாத சூழ்நிலை தான் இந்த சாதிய வன்மமும் சாதியவாதிகளும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த அரசியலை முறியடிக்கிறது தான் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மாபெரும் புகழ் வணக்கமா இருக்கும். அதை விட்டுட்டு இன்னைக்கு இன்னைக்கும் பாருங்க, ஆஹ் இத்தனை நூற்றாண்டு காலம் அவர் இறஞ்சு போய் கூட இவ்வளவு ஆயிரம் கழிச்சோம் கழிச்சு கவின்குமாருங்கிற ஒரு பையனை, ஆஹ் ஒரு தேவேந்திர குல பையனை வந்து சுர்ஜித்துங்கிற பையன், இந்த பையன் வந்து படுகொலை செய்யறான். வெறும் ஜாதி, இதுக்கு பின்னாடி வேற ஒண்ணுமே கிடையாது, வெறும் ஒரு சாதி. இந்த சாதிக்காரன் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டுக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அற்ப காரணத்துக்காக இந்த படுகொலை நடக்குது. உண்மையாலுமே நீங்க நம்ம தேவரை போற்றணும், தேவருடைய கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ தேவரையும் நம்ம உண்மையாலுமே மேன்மைப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஆணவ படுகொலை செய்யற ஆஹ் விஷயங்களும் ஆணவ படுகொலைங்கிற அந்த எண்ணமும் சாதி.